இங்கே வந்து ஒரு ஒன்பது படி கொண்ட பல்லுறுப்புக்கோவை கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு இப்பல்லுறுப்புக்கோவையின் மெய்யெண் மற்றும் மெய்யற்ற கலப்பெண் பூச்சியமாக்கிகளின் துல்லியமான எண்ணிக்கையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம வந்து என்னது கண்டுபிடிக்க போகிறோம். எதை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து நாம டெஸ்கார்டர் ரூல் ஆஃப் சைனை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்துட்டு கொடுத்துருக்கதை வந்து என்னது பி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். So P of x is equal to x power ஒன்பது ப்ளஸ் ஒன்பது எக்ஸ் பவர் ஏழு ப்ளஸ் ஏழு எக்ஸின் அடுக்கு ஐந்து ப்ளஸ் ஐந்து எக்ஸின் அடுக்கு மூணு ப்ளஸ் மூணு எக்ஸ். ஸோ இங்கே என்ன பா கவனிக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு இது ப்ளஸ் இது ப்ளஸ் இது ப்ளஸ் இது ப்ளஸ் இது ப்ளஸ். ஸோ குறிமாற்றங்கள் இங்கு இல்லை, குறிமாற்றங்கள் இல்லை அப்படின்னு நமக்கு கண்டுபிடிச்சிருக்கிறோம். சரி, ஓகே, இதில் தான் இல்லை. நம்ம என்ன பண்ணலாம் வந்துட்டு பி ஆஃப் மைனஸ் எக்ஸ் பார்க்கலாம். ஸோ அது வந்து என்னது, இங்கே எக்ஸின் அடுக்கு ஒன்பது அப்படிங்கிறனால கண்டிப்பாக அடையாளம் மாறும், எக்ஸ் பவர் நைன். இங்கே எக்ஸின் அடுக்கு ஏழுங்கிறனால இங்கேயும் அடையாளம் மாறும். ஸோ மைனஸ் ஒன்பது எக்ஸின் அடுக்கு ஏழு. இங்கே அஞ்சுங்கிறனால இங்கேயும் அடையாளம் மாறும். ஸோ மைனஸ் ஏழு எக்ஸின் அடுக்கு அஞ்சு. இங்கே மூணுங்கிற காரணத்தினால இங்கேயும் என்னது அடையாளம் மாறும். ஸோ மைனஸ் அஞ்சு எக்ஸின் அடுக்கு மூணு. ஸோ இங்கே எக்ஸ் இருக்கிறதுனால அதுவும் என்னது அடையாளம் மாறும். ஸோ அடையாளம் எல்லாம் மாறி இருக்குது. ஆனால் வந்து நமக்கு தேவையான அடையாள மாற்றம் இருக்குதா? So minus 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 minus. So நமக்கு தேவையான குறிமாற்றங்கள் இல்லை. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா வந்துட்டு இந்த பல்லுறுப்புக்கோவைக்கு ஸோ இந்த பல்லுறுப்புக்கோவைக்கு மிகை மெய்த்தீர்வும் குறை மெய்த்தீர்வும் இல்லை. மிகை மெய்த்தீர்வும் குறை மெய்த்தீர்வும் இல்லை. ஓகே, ஸோ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு கலப்பெண் பார்க்கறதுக்கு முன்னாடி பூஜ்ஜியம் இருக்குதான்னு பார்க்கணும். ஓகே, ஸோ நமக்கு வந்து கிளியரா தெரியும். இங்கே வந்து என்னது P of zero is equal to zero. So பூஜ்ஜியம் என்பது என்னது ஒரு பூஜ்ஜியமாக்கி. ஸோ which implies okay பூஜ்ஜியம் என்பது ஒரு தீர்வு.
பூஜ்ஜியம் வந்து என்னது ஒரு தீர்வா மட்டும்தான் இருக்க முடியும். ஏன் அப்படின்னா வந்து எக்ஸை வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு மாறிலி உறுப்பு இங்க மாறிக்கிறோம். ஸோ அதை காட்டிடுறேன் நான். ஸோ எக்ஸை வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்னது இங்க எக்ஸ் பவர் எட்டு பிளஸ் ஒன்பது எக்ஸ் பவர் ஆறு பிளஸ் ஏழு எக்ஸ் பவர் நாலு பிளஸ் அஞ்சு எக்ஸ் பவர் இரண்டு பிளஸ் மூணு. ஓகே, ஸோ இப்போ வந்து ஒரு பூஜ்ஜிய தீர்வு தான் உண்டு, அதுக்கு மேலே பூஜ்ஜிய தீர்வுகள் வந்து கண்டிப்பாக இருக்காது. ஸோ அதனால இதுக்கு வந்து என்னது மீதி எட்டுமே, ஓகே மீதி எட்டுமே வந்து என்னது கண்டிப்பாக கலப்பெண் பூஜ்ஜியமாக்கியங்களாக தான் இருக்கும். ஸோ மேலும் எனவே P of X என்பது ஒன்பது படி பல்லுறுப்புக்கோவை. ஆகையால் எட்டு மெய்யற்ற கலப்பெண் பூஜ்ஜியமாக்கிகள் உள்ளது. இங்கு எட்டு மெய்யற்ற கலப்பெண் பூஜ்ஜியமாக்கிகள் உள்ளது. ஓகே, ஸோ அதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.